ஏகமாய் இயேசுவின் நாமத்தை புகழ, ஏகமாய் இயேசுவின் நாமத்தை புகழ ஏற்ற தருணம் இதுவாமே. வல்லவர் தேவனை துதிப்போம், வல்லவர் தேவனை துதிப்போம். பாவத்தில் ஆழ்ந்த பாவியாம் என்னை பண்புடன் பலியால் மீட்டனரே. பாவத்தில் ஆழ்ந்த பாவியாம் என்னை பண்புடன் பலியால் மீட்டனரே. பாடுவோமே நாம் பரமனின் செயலை பாதல மீதினிலே. பாடுவோமே நாம் பரமனின் செயலை பாதல மீதினிலே. ஏகமாய் இயேசுவின் நாமத்தை புகழ, ஏகமாய் இயேசுவின் நாமத்தை புகழ ஏற்ற தருணம் இதுவாமே. வல்லவ தேவனை துதிப்போம், வல்லவ தேவனை துதிப்போம். காலா காலங்கள் கர்த்தரின் பலமும் கருணை கரமும் காத்ததுவே. காலா காலங்கள் கர்த்தரின் பலமும் கருணை கரமும் காத்ததுவே. காதல நீந்தார் பரிசுத்த ஆவி கனிவாய் பாதை செல்ல. காதல நீந்தார் பரிசுத்த ஆவி கனிவாய் பாதை செல்ல. ஏகமாய் இயேசுவின் நாமத்தை புகழ, ஏகமாய் இயேசுவின் நாமத்தை புகழ ஏற்ற தருணம் இதுவாமே. வல்லவர் தேவனை துதிப்போ, வல்லவர் தேவனை துதிப்போம். உன்னத அழைப்பின் உயர்வதை உவந்தே உலகில் வாசிப்போம் உண்மையுடன். உன்னத அழைப்பின் உயர்வதை உவந்தே உலகில் வாசிப்போம் உண்மையுடன். ஊழியம் செய்வோம் ஊக்கமுடனே உள்ளம் உருகிடுதே. ஊழியம் செய்வோம் ஊக்கமுடனே உள்ளம் உருகிடுதே. ஏகமாய் இயேசுவின் நாமத்தை புகழ, ஏகமாய் இயேசுவின் நாமத்தை புகழ ஏற்ற தருணம் இதுவாமே. வல்லவர் தேவனை துதிப்போம், வல்லவர் தேவனை துதிப்போம்.
பரிசுத்தமாக பாரினில் வாழ பரமன் கிருபை பகர்ந்தனரே. பரிசுத்தமாக பாரினில் வாழ பரமன் கிருபை பகர்ந்தனரே. தூதரும் காணா தூய நற்பணியை துங்கன் ஈந்திட்டாரே. தூதரும் காணா தூய நற்பணியை துங்கன் ஈந்திட்டாரே. ஏகமாயேசுவின் நாமத்தை புகழ, ஏகமாயேசுவின் நாமத்தை புகழ ஏற்ற தருணம் இதுவாமே. வல்லவ தேவனை துதிப்போம், வல்லவ தேவனை துதிப்போம். பணிந்திடுவோமே திருச்சித்தம் செய்ய திருமாமறையின் முறைப்படியே. பணிந்திடுவோமே திருச்சித்தம் செய்ய திருமாமறையின் முறைப்படியே. ஏற்றுவோமே நாம் உன்னதன் பெயரை என்றென்றுமாய் நினைத்தே. ஏற்றுவோமே நாம் உன்னதர் பெயரை என்றென்றுமாய் நினைத்தே. ஏகமாயேசுவின் நாமத்தை புகழ, ஏகமாயேசுவின் நாமத்தை புகழ ஏற்ற தருணம் இதுவாமே. வல்லவ தேவனை துதிப்போம், வல்லவ தேவனை துதிப்போம், வல்லவ தேவனை துதிப்போம். ஏகமாயேசுவின் நாமத்தை புகழ, ஏகமாயேசுவின் நாமத்தை புகழ ஏற்ற தருணம் இதுவாமே. வல்லவ தேவனை துதிப்போம், வல்லவ தேவனை துதிப்போம். பாவத்தில் ஆழ்ந்த பாவியாம் என்னை பண்புடன் பலியால் மீட்டனரே. பாவத்தில் ஆழ்ந்த பாவியாம் என்னை பண்புடன் பலியால் மீட்டனரே. பாடுவோமே நாம் பரமனின் செயலை பாதல மீதினிலே. பாடுவோமே நாம் பரமனின் செயலை பாதல மீதினிலே.
ஏகமாய் இயேசுவின் நாமத்தை புகழ, ஏகமாய் இயேசுவின் நாமத்தை புகழ ஏற்ற தருணம் இதுவாமே. வல்லவர் தேவனை துதிப்போம், வல்லவர் தேவனை துதிப்போம். காலா காலங்கள் கர்த்தரின் பலமும் கருணை கரமும் காத்ததுவே. காலா காலங்கள் கர்த்தரின் பலமும் கருணை கரமும் காத்ததுவே. கா.